அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 38 நாட்களுக்கு பிறகு களமிறங்கிய புது சிங்கம் மீண்டும் சிங்கம் சொல்லியிருக்காங்க, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று டிவிக்கே, இன்னொன்று டிஎம்கே. அது அப்படி இல்லை. ஏன்னா இவரும் திராவிடத்தை ஏற்றுக்கிட்டு வராரு, அவரும் திராவிடத்தில் தான் இருக்கார். திராவிடம் ஒரு திராவிடத்தை ஏற்றுக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. நாங்கள் சொல்கிறோம், ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று திராவிடம், ஒன்று தமிழ் தேசியம். அடுத்தது நம்ம ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, யார் ஓடுனது அப்படின்னு கேட்குறாரு. யார் ஓடுனா நீங்களும் ஓடி இருக்கீங்க, வரலாறு பேச ஆரம்பித்தா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்றீங்க. சரி, வரலாறை பேசுவார்னா திராவிட வரலாறு தான் பேசுவாருன்னு நினச்சா பேசலை. யார் அதிக மீட்டர் ஓடுனது அப்படிங்கிற வரலாறை பேசியிருக்கிறாரு. அது என்னன்னு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஐயா கலைஞர் அவர்களை கைது பண்ணும்போது ஐயா அப்பா மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டை விட்டு பெங்களூர் பக்கம் போனார், அதுதான் சொல்கிறாரான்னு தெரியலை. உங்கள் சிறப்பு பொதுக்குழுவில் முடிச்சுட்டு ஏன் ப்ரெஸ் மீட் நீங்கள் கொடுக்கல? ஏன்னா கேள்வியாளர்கள் செய்தியாளர்கள் எழுப்பும் கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஏதோ புரட்சி பண்ணுறாரு, புரட்சி வெடிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் புரட்சி என்ன புரட்சின்னு பார்த்தா, அண்ணன் கத்தியில் நடித்த விஜய் அண்ணன் கத்தியில் நடித்த படத்தை தான் இப்போ பார்த்துட்டு புரட்சி பண்ணுறாங்க, புரட்சி பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் கூட நினச்சேன், தலைவர் பிரபாகரன் மாதிரி புரட்சி பண்ணுறீங்க, இல்லை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மாதிரி புரட்சி பண்ணுறீங்க, பகத்சிங் மாதிரி புரட்சி பண்ணுறீங்க, திருப்பூர் குமரன் மாதிரி புரட்சி பண்ணுறீங்கன்னு நினச்சேன். கடைசியில் புரட்சி எதுலன்னு பார்த்தா படத்தில். என்னன்னே உங்கள் புரட்சி?